நில்லுங்க. இன்று உங்கள் இனத்துக்காக நீங்க போராட தயங்கினால் நாளை உங்கள் பிணத்துக்காக காக்கைகள் போராடும் என்பதை மனசுல வச்சுங்க. நாமெல்லாம் ஒரு இனம் என்று என்னைக்கு ஒன்னா நிக்கிறீங்களோ அன்னைக்குதான் நம்மளால எதையுமே சாதிக்க முடியும் என்று கூறி, அடுத்ததாக ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆட்டோ சங்கத்தை வழிநடத்திய மதிப்புக்குரிய தலைவர் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள். கே. நடராஜன் அவர்கள்.
இந்த இ ஆட்டோ சம்பந்தமா நமக்கு முன்னிறுத்தி நிர்வாகிகளுக்கும் இந்த 6 கொம்யூனிலிருந்து ஆட்டோ தோழர்கள் வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கான நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஏதோ 25-30 வருஷமா கிட்டத்தட்ட இந்த ஆட்டோ தொழில் 40 வருஷம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இங்கே எப்படி நம்ம சர்வீஸ் பண்ணுகிறோம் என்றால், இன்னைக்கு ஆட்டோ வெளி மாநிலத்திலலாம் நம்ம பிள்ளைங்களாம் இங்க வந்து காரைக்காலில் படிக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாகவும் நம்ம உண்மையாகவும் இன்னைக்கு வரைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, சட்டத்துக்கு விரோதமாக ஒரு ஆட்டோட இந்த 40 ஆண்டு கால ஒரு ஸ்டேஷன்ல நின்னது கிடையாது. இன்னைக்கு ஒரு மதிப்போட மரியாதையோட இன்னைக்கு தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி நம்ம வருமானங்கள் கம்மியான காலத்திலும் இந்த ஆட்டோவை ஓட்டி கொண்டிருக்கும் போது இந்த இ வண்டி திடீர்னு கொண்டு வந்து சரசரன்னு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான வண்டிகளை அவர் பாட்டு ஓட்டுகிறார்கள். வேற தொழில் செய்யல ஆட்டோ, அந்த ஆட்டோ டிரைவரும் கிடையாது, வண்டியை நம்ம சைக்கிள் வாங்குற மாதிரி வாங்கி போய் ஓட்டிட்டு இருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் இந்த கவர்மெண்ட் ஒரு காலத்தில் நம்ம ஒரு 3 வருஷம் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா சிட்டியில இவ்வளவு வண்டி தான் போடணும் போடணும் இப்படிலாம் ஒரு ரூல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பேஜ் கேட்டாங்க, லைசன்ஸ் கேட்டாங்க, பேர் மாத்துறதுக்கு 6 மாசம் ஒரு வருஷம் இப்படிலாம் அலைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் இருந்து இந்த தொழில நம்ம வந்து நம்ம கஷ்டப்பட்டு நடத்திட்டு இருக்கோம். இப்ப என்ன சைக்கிள் கொடுக்குற மாதிரி நீங்க மட்டும் வண்டியை கொடுத்தீங்கன்னா இந்த ஆயிரக்கணக்கான பேர் தொழிலாளர்கள் நாங்க எங்க போவோம், என்ன செய்வோம்? நல்லா சிந்தித்து பாருங்க. அதை முறைப்படுத்துங்க. அது எப்படி நாங்க ஈ வண்டியை எதுக்காக வருங்காலத்து பொல்யூஷனுக்காக இந்த வண்டியெல்லாம் கொண்டுட்டு வரணும்னு சொல்றாங்க மத்திய கவர்மெண்ட். நாங்க ஏத்துக்கலாம். ஆனா ஆட்டோ ஆட்டோ என்ன எந்த விதிமுறைகள் நீ விற்கிற சைக்கிளா வாங்கி ஓட்டிட்டு போறதுக்கு? இந்த தொழில நம்பி நாங்க ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறார்கள் இல்லையா? அதெல்லாம் சிந்திச்சு பாத்துக்கலாம். எனக்கு இந்த வண்டி வரும்போது ஒன்று கண் இருக்கு. இந்த ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இன்னைக்கு எவ்வளவு பைனான்ஸ் வாங்கி எவ்வளவு சிரமப்படுறாங்க. அந்த தொழில உள்ளவங்களுக்கு தான் எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் மனசுல வச்சு இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிக்க வேண்டும். எல்லாம் முறைப்படுத்தணும். அதே மாதிரி பேர் மாத்துறதுக்கு 6 மாசம் 6 மாசம் தான் அலைய விடுறாங்க. எதற்கு? ஒரு நாள் பழனிசாமி இருக்கும்போது நேரா வாங்கப்பா எங்களுக்கு செஞ்சு தாங்க சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு அதிகாரி எங்களை கூப்பிட்டு வேற மாத்திர வண்டி விற்கிறாங்களா உடனே கையெழுத்து போட்டு கொடுங்க சொல்லி வேற மாதிரி சொல்லுங்க. ஏன் 6 மாசம் பேப்பரை லேட் ஆக்குறாங்க? போர்டு மட்டும் வச்சிருப்பீங்க, காலதாமதம் ஊழலுக்கு அறிகுறி, ஊழலுக்கு வழிகாட்டிடணும். இதெல்லாம் வந்து நடைமுறை பேப்பர்ல எழுதி வைக்க கூடாது சார். நடத்தணும். ஆட்டோ டிரைவர் நிலைமையும் குடும்பத்தையும் போய் நேரா போய் பாருங்க. எப்படி பணம் கட்டிக்கிட்டு எப்படி தவணை கட்டிக்கிட்டு அவங்க சூழ்நிலை இன்னைக்கு நிக்கிறாங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு ஃபைனான்ஸ் கட்டுறவங்க தவணைக்காரங்க அவ்வளவு பேரு. அவங்க நிலைமையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும் அதிகாரிகள். உங்களுக்கு ஆண்ட முடிஞ்சா இன்னைக்கு ஒரு காலத்துல 10,000 20,000 வாங்கணும், இன்னைக்கு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு யார் சார் கொடுக்குறா? இன்னைக்கு எங்கள்கிட்ட 10 ரூபாய்க்கு தான் பேரம் பேசுறாங்க, எவ்வளவு பணக்காரங்க. நாங்க அதோட கணக்கு பாருங்க. ஏனுங்கம்மா அம்மா ஆட்டோ இப்படி கையை காட்டினா 50 ரூபாய்க்கு மேல கேட்கவே கிடையாது. நாங்க கேட்ட வண்டியா போடுறோம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு 20 ரூபா ஒரு சவரம் 50 ரூபா 30 ரூபா கொடுங்க. மெடிக்கல் காலேஜ் பிள்ளைங்க கேட்டு பாருங்க, காலேஜ் போற பிள்ளைங்க பாருங்க. நாங்க அந்த மாதிரி எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோமே. இன்னைக்கு இந்த 40 வருஷங்கள் இந்த ஆட்டத்தை சட்டத்துக்கு விரோதமா செஞ்சிருக்காங்களா? செயல்படுத்த முடியுமா? ஒரு ஆட்டோ சொல்ல கொடுங்க. இந்த 6 5 கொம்மையில எந்த ஸ்டேஷனாவது ஒரு ஆட்டோ தவறான வழியில போயிடுச்சு நான் நிப்பாட்டி கேட்டது 40 வருஷத்துல சொல்லுங்க. நாங்க அந்த மாதிரி தொழில் செய்யவில்லை, உழைப்பை மட்டும்தான் நாங்கள் நம்பி வாழ்கிறோம். அதற்கு அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, வாழ்றதுக்கு கொடுங்க வழி, எங்களுக்கு நேர்மையா வாழ்றதுக்கு வழிகாட்டுங்கள். இந்த தோழர்கள்லாம் வந்து நிக்கிறாங்களே, எதற்கு? ஆட்டோ தொழிலாளர் தொழில் நீ பார்த்து ஆட்டோ அதுக்கு வழிமுறைப்படுத்துங்க. இவ்வளவு சிட்டிக்குள்ள இவ்வளவு ஆட்டோ தான் ஒண்ணும், பஸ் தான் ஒண்ணும், இதெல்லாம் ஒண்ணும் கண்ட்ரோல் இருக்கா இல்லையா? ரெண்டாவது ஸ்பாட் ஃபைன் அடிக்கிறாங்க. அந்த ஃபைன்லாம் நீங்க நிப்பாட்டுங்க. நீங்க பாட்டை எழுதி நீ பாட்டு நான் கடனை அடிச்சுட்டு போறீங்க, எங்க கட்டுவாங்க? இன்னைக்கு அவர் 500 ரூபாய் என்ன சம்பாதிக்க கஷ்டப்படுறாங்க. ஆட்டோல அவங்க நிலைமை நினைக்கிறீங்க. அது போலீஸாரங்க இருந்தாலும் அதிகாரிகள் ஆட்டோ டிரைவர்லாம் கொஞ்சம் மையே இறக்கப்படுங்கய்யா. கண்டிப்பா அவங்க நிலைமையா பாருங்க, அவங்க குடும்பத்தை பாருங்க. அதான் இந்த 5 தொழில் இருந்தவர்கள் இங்க வந்ததுக்கு அனைவரும் நன்றி. இந்த போராட்டம் விட்டக்கூடாது. திருப்பி ஈவெண்ட் இறங்கி வரவழைப்படுத்த வந்தால் தொடர்ந்து நம்ம ஆட்டோ ஓட்ட வேண்டாம் என்பதை என் தாழ்வாளை எனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது சூர்யா பேசுவார்கள்.
போராட்டத்தின் இறுதி கட்டத்திற்கு போராட்டம் இறுதி கட்டத்தில் வந்துள்ளது. இதை முடித்து வைக்க வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய மேனாள் அமைச்சர், தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் AMH Nazim அவர்களை வருக வருக என வரவேற்று, அடுத்ததாக அண்ணன் திரு இளங்கோவன் அவர்கள் ஒரு நிமிடங்கள்.
இந்த பேரணியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆட்டோ நலச்சங்க உரிமையாளர் தோழர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த பேரணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, முக்கியமான கோரிக்கை நமக்கு வந்து இ ஆட்டோ நிப்பாட்டுங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அது கிடையாது நம்மளோட இது. அந்த ஆட்டோக்களை நம்ம வந்து நிறுத்துவதற்கு நம்மளோட இது கிடையாது.